இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி ரெண்டு பிப்ரவரி வெள்ளிக்கிழமை. இன்று துவிதிகை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் போட்டி, மிதுனம் சினம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி ஆக்கம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் உற்சாகம், தனுசு நன்மை, மகரம் உழைப்பு, கும்பம் மேன்மை, மீனம் கடன் பிரச்சனை தீரும். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.